இந்த தீபாவளிக்கு ஒன்னு வாங்கினா இரண்டு ஆஃபர்.
எங்க, என்ன, எப்படி?
நம்ம M V P Brothers M M R resin art work and gifts.
முதலாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் தீபாவளி சிறப்பு ஆஃபர்.
அக்டோபர் ஒன்னு முதல் அக்டோபர் முப்பது வரை ஆர்டர் செய்யும் நபர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்.
ஐந்து கீச்செயின்கள் வாங்கினால் டெலிவரி ஃப்ரீ.
இருபத்தி ஐந்து கீ செயின்கள் வாங்கினால் நாலுக்கு ஆறு inch photo frame free plus delivery free.
ஐம்பது கீச்செயின்கள் வாங்கினால் ஆறுக்கு எட்டு inch photo frame free plus delivery free.
நூறு கீ செயின்கள் வாங்கினால் எட்டுக்கு பன்னிரண்டு inch photo frame free plus delivery free.
நாலுக்கு ஆறு இன்ச் போட்டோ ஃப்ரேம் வாங்கினால் ஒரு கீ செயின் மற்றும் டெலிவரி ஃப்ரீ.
எட்டுக்கு பன்னிரண்டு இன்ச் போட்டோ ஃப்ரேம் வாங்கினால் ஒரு கீ செயின் மற்றும் ஒரு fridge magnet photo free plus delivery free.
அப்படியா? எப்படி ஆர்டர் செய்யணும்?
அவங்க கொடுத்திருக்கும் nine three six four six four nine four nine six WhatsApp நம்பரில் தொடர்பு கொண்டு ஆர்டர் கொடுங்க.
சரி, இப்பவே உடனே ஆர்டர் தரேன்.
இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம M V P Brothers M M R resin art work and gifts நிறுவனத்தின் பொருட்களை சிறப்பு ஆஃபர்ல வாங்கி தீபாவளியை சந்தோஷமா கொண்டாடுங்க.
அனைவருக்கும் M V P Brothers M M R resin art work and gift நிறுவனத்தின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.